AstroGlitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு என்று சொல்வேன். ஓடுமீன் ஓட ஒரு மீன் வளைவு வரைக்கும் வாடி இருக்குமான் கொக்கு என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஏதோ எத்தனையோ காலமாக வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படாதா, தொழில ஒரு நல்ல நிலை மாறாதா என்றெல்லாம் கலங்கி நின்றவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த விருச்சிக ராசியில் அமையுமானா அமையும் என்றுதான் சோழி பிரசனம் சொல்லும். காரணம் என்னன்னா, பார்ப்பதற்கு முன்பே அந்த பதில் கிடைத்து விடுகின்றது. அந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு நிலையை நோக்கி நகர்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில இப்படி இருந்து விட்டால் நன்றாக இருக்கும், இப்படி இருந்து விட்டால் சில இழப்புகளை தவிர்த்து விடலாம் என்று சொல்லுகின்ற வகையில் தான் அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியில விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த தனுசுக்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் மட்டும் ஆனாலும் பரவாயில்லை. அங்கு பார்த்தீர்கள் என்ன பாத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகின்றார் அல்லவா. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பதினேழாம் தேதிக்கும், களத்திரக்காரன் சுக்கிரன் இருபதாம் தேதிக்கும், புதன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கும் பெயர்ச்சி ஆனாலும் கூட அந்த மிதுன ராசியிலிருந்து குருவினுடைய பார்வை செவ்வாயின் மீது பதிகின்றது. அதே நேரத்துல அந்த குருவினுடைய பார்வை புதன் மீதும் பதிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடைகிறது. இது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே பாத்தீங்கன்னா கடுமையான ஒரு வேதனை, சோதனை, நிம்மதி இல்லாத ஒரு நிலை, குடும்பத்திலையும் தொழிலையும் சந்தித்து வந்தவங்களுக்கு இந்த ஒரு நிலை, இந்த சதுர் கிரக யோக நிலை என்று சொல்வார்கள். இது எப்படி இருக்கும் என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலா இருந்தாலும் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஒரு போராடித்தான் தீர வேண்டுமா என்று மன ரீதியாக கலங்கி இருக்கின்ற உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகின்றோம். தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசி இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் ஒண்ணாம் பாதம். ஒரு அருமையான ஒரு நிலைமையைத்தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி தனுசு ராசிக்கு தரப்போகின்றது. அதாவது பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்களும் ஒரு நல்ல நிலையில் இருந்தாலும் கூட சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நற்பலனை தரவிட்டாலும் கூட குருவின் பார்வையை பெறுவதனால அற்புதமான யோக பலனை தரும். குருவின் பார்வை என்று பார்த்தால் ஜோதிட ரீதியா பார்த்தா யார் மீது படக்கூடாதோ அவர்கள் மீது படுகின்றது. ஒரு நல்லவன் மீது பட்டா அது நல்ல நிலையை நோக்கி நகர்த்தும். ஒரு கெட்டவன் மீது பார்த்தால் அவன் நல்லவனும் கெட்டவனாக மாறுவது அவனுடைய விதிதானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த செவ்வாய் பெயர்ச்சி. வக்ரம் நீங்கிய சனி மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரம் படம் மூணாம் இடத்தில் வெற்றியை தருகின்ற ஒரு யோககாரகன் ராகு. இதுவரை பாத்தீங்கன்னா வெற்றி குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில போராடி உங்களுக்கு வெற்றி ஒரு கனவாகவே இருந்தது. அந்த கனவு மெய்ப்படும் வகையில ஒரு அற்புதமான கிரகம் யோககாரகன் ராகு.
நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளை, நல்ல பேரு புகழ் அத்தனையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக நிலையை தருகின்றார். அதற்கான ஒரு முயற்சி, அந்த முயற்சியை தரக்கூடியவர் செவ்வாய். அந்த முயற்சி நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நிலையை தரக்கூடியவர் கலத்தகாரன் சுக்கிரன். சரி, முயற்சி எடுத்துட்டீங்க, ஒரு நல்ல யோக நிலையை நோக்கி அதை நல்ல விதமாக நடத்தி காட்டுவதில் பாத்தீங்கன்னா புதன். ஆக இந்த மூன்றுமே பாத்தீங்கன்னா ஒரு அருமையான நிலையில் தனுசுல இருக்காங்க. அதே நேரம் குருவின் மீது பார்வைப்படுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அருமை என்றுதான் நான் சொல்வேன். கலங்கிய உங்களுக்கு கண்ணீரை துடைக்கின்ற கரத்துக்கு சொந்தக்காரனாகத்தான் செவ்வாய் அமைகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா குரு எட்டில மறைந்தாலும் தன குடும்ப ராசியை பார்வையிடுகின்றார். தன குடும்ப ராசியை குரு பகவான் பார்வையிடுவது ஒரு விதத்துல யோகம்தான். அதே நேரம் எதிர்கால முன்னேற்றம் பற்றிய சிந்தனைகள் தலை தூக்கும். சில நேரங்களில் பயம் கலந்த உணர்வும் அடிவயிற்றில் ஏற்படும். வயிற்றை பற்றியோ எதிர்கால நலனை பற்றியோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் சனி வக்ரம் நீங்கினாலும் கூட குரு வக்ரம் பெறுகிறார். ஒன்று வக்ரம் யாரு? சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார், திரும்பவும் மீனம் நோக்கி நகர்கின்றார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர கதியிலேயே இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடைகின்றது. அதே நேரம் ஒரு பிரச்சனை நீங்கினாலும் இன்னொரு பிரச்சனை தோன்ற வாய்ப்பு உண்டு. கவனமாக இருந்து விடுங்கள். அடடா என்று நிம்மதியாக இருக்கின்ற பொழுது அடுத்த பிரச்சனை இருக்கீங்களான்னு வந்து கேட்கும். கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். அந்த நிலை எங்க ஏற்படும்னா தொழில தான். ஆக கூட்டு தொழில் செய்பவர்களும் தனித்த தொழில் செய்பவரும் அரசு துறையில வேலை செய்பவர்களும் மிக மிக கவனமாக இருப்பதைத்தான் இந்த நிலை உங்களுக்கு உணர்த்துகின்றது. அதே நேரம் மன கசப்புகள் வரலாம், மன ரீதியான சில சஞ்சலங்களும் குழப்பங்களும் வரலாம். அதை செவ்வாய் உணர்த்துவார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பலமிழந்து இருப்பதனால, பலகீனமாக இருப்பதனால திருத்தணி சென்று திருத்தணி முருகனை வழிபாடு செய்வது அற்புதமான ஒரு யோக பலனை தரும். ஏன்னா திருத்தணி முருகன் மட்டுமல்ல, முருகனே செவ்வாய்க்கு தெய்வம் தானே. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் நீங்கிய சனி மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஒரு அவர் நன்மை தந்தாலும் கூட குரு நன்மை தருவதற்கான சூழ்நிலை இல்லை. அப்ப சாட்சியை விட சண்டைக்காரங்கான சிறப்பு என்பதை விட திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி ரெண்டாக உடைத்து அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி பாருங்கள், ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பாருங்கள். அந்த நல்லெண்ணெயும் நெய் நெய் போல் உருகி பிரச்சனைகள் குறையும். நல்லெண்ணெய் போல மனதுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும்.